ஊதுபத்தி ஏற்றா லைட்டாக மணி அடிங்கோ அப்படியே சுவாமிகிட்ட நம்ம பார்த்து சுவாமி எல்லாத்தையும் காமிங்கோ தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தம் ச சனோகரம் தூபம் தாஸ்மி தேவேஷ கிரகாணத்துவம் கஜானனா சித்தி விநாயகாய நம மம கிருஹே நம்பாத்து சுவாமி எல்லாத்தும் காமிங்க சமஸ்தேவதாப்போ நம தூபம் ஆக்ராபயாமி புது புத்தியை காமிச்சுட்டா இல்லை சாம்பிரானே சாம்பிரானையும் காமிக்கலாம் தசாங்கம் காமிக்கலாம் காமிச்சுட்டு இப்படி வடக்க ஓரமாக வச்சுட்டு நெய்த்தி எடுத்து மெல்ல ஏற்றிக்குங்க எதி சொல்லுங்க சாஜ் திருவர்த்தி சம்யுத்தா யோஜிதம் மைய கிரமம் தீபம் ஈஷபுத்திர நமோஸ் சித்திவினகாய நம மமே சமஸ்த தேவதாபியோ நம தீபம் தரிசையாமி காமிச்சிட்டு ஓரமாக வச்சுட்டு தீர்த்தம் விடுங்க தூப தீபானந்தரம் தூப தீபானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி தீர்த்தம் போடுங்கோ ரெண்டு புஷ்பத்தை சுவாமிகிட்டே போட்டுருங்கோ நேவெத்தியெல்லாம் வந்துருத்தா தேங்காய்லாம் உடைச்சாச்சா அப்படியே நேபத்தியம் பண்ணுங்க எல்லாத்தையும் భోర్భవస్సు భవిరే భర్గోదేవస్ ధీమహీ ధియో యో న ప్రచోదయాత్ దవిద ప్రసూవ సత్యం తోర్దేన పరిషింజామి తీర్థం క్రీడ పుడుంగ అమృతం భవదు తీర్థం అమృదోబస్తమసీ తీర్థిణపుట్లా రెండు అక్షతీపుష్మాకెలంగ ॐ प्राणायस्वाहा अ अपानाय स्वाहा अ व्यानाय स्वाहा अमुदानाय स्वाहा अ समानाय स्वाहा अ ब्रह्मणे स्वाहा अ श्रीसिद्धिविनायकाय नमः मम गृहे समस्तदेवदाभ्यो नमः ஷால் எண்ணம் கிருதகுட பாயசம் வடை இருந்ததுன்னா வடைய மாஷாபோபம் அப்பம் இருந்ததுன்னா குடாபோபம் இட்லி வச்சுருந்ததுன்னா லட்டுகம் குழக்கட்ட இருந்ததுன்னா மோதகாணி தேங்காய்க்கி நாளிகேல கண்டத்வயம் கதலிஃபலம் ஆப்பிள் இருந்ததுன்னா காஷ்மீரபலம் மாதுலங்க மாதுலங்கபலம் ஏதத் சர்வம் அமிர்தம் மகா நேவேத்யம் நிவேதயாமி சுவாமி ரெண்டு புஷ்பத்தை போட்டு அப்படியே நம்ம பார்த்து சுவாமி ரெண்டு புஷ்பத்தை போட்டுருங்க மத்தியே மத்தியே பானியம் சமர்ப்பயாமி ஒரு உதுணி ஜெலாம் எடுத்து பதில் கிணத்தில் போட்டுருங்க போடாச்சா மந்திர சொல்லுங்கள் நைவேதானந்தரம் மறுபடியும் திருத்த போடுங்க ஆச்சமணீயம் சமர்ப்பீ அமிர்தாபிதானமசி சொல்லி வெத்தலை பார்க்க புரோஷம் பண்ணுங்கள் போர்புபூகீபல சமயுக்தம் நாகவல்லி தலைரியுதம் கற்பூரச்சூர்ணயுதம் தாம்பூலம் பிரதி சித்தி விநாயகாய நம கற்பூர தாம்பூலம் சமர்ப்பாமி அப்படி புஷ்பத்தில் சுவாமிகிட்ட போடுங்க சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி கற்பூரத்தை மெல்ல எழுதிங்க ஏ சுட்டுக்காம எழுதிங்க எதுனாச்சா லைட்டாக மணி இருக்க சொல்லி அப்படியே சுவாமிகிட்ட காமிக்க நான் வந்துடன்னு சொல்கிறேன் कांशापुर ओं सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजासन् राज्यो वा सोमेन यजते देवसु वामेतानि हवीगुंषि भवन्ति एतावन्तो वै देवानागुं सभाः तयेवास्मि सभां प्रयच्छन्ति तयेन मुनस्सु वन्दे राज्याय देवसूराजा भवति नि नी सुलुङ्गीराजनं नीरजस्कं कर्पूरेण कृतं मया गृहाणकरुणाराशे नमोस्तु दे सिद्धिविनायकाय नमः सर्वमङ्गलप्राप्त्यर्थं कर्पूरमीराजनं दर्शयामि उडिक्डो शृमल्ल தீர்த்தம் விடுங்க ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இந்த கற்பூரத்தை ரெண்டு புஷ்பம் சுற்றி சுவாமி கிட்ட போடுங்க ரக்ஷான போட்டேல கற்பூரத்தை கண்ணில் ஊற்றிங்க அப்படியே ஆற்றுல உள்ள எல்லாருக்கும் காமிங்க அப்படியே அப்படியே அங்கேயே வச்சுருங்க அவள் வந்து ஒத்திப்பா ஒத்தின்னு எல்லாரும் புஷ்பம் கையில் கையெழுத்துங்க எல்லாருமே சொல்லுங்க யோபாம் पुष्पम् बेदा पुष्पवाने प्रजावाने पशुमान भवति चन्द्रमावै अपाम् पुष्पम् पुष्पवाने प्रजावाने पशुमान भवति विघ्नेश्वराय नमः जादी चंबक पुन्नाग மல்லிகா மல்லிகளாதி புஷ்பாஞ்சலிம் விநாயகாய நம வேதோத்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பீ புஷ்ப சுவாமிட்ட போட்டுருங்க அப்படியே நமஸ்காரம் பண்ணிங்கோ யாணிகாணச்ச சுத் பிரதட்சம் நமஸ்காரம் பண்ணிங்கோ యాని పాపాని జన్మాందర జన్మాందరకృత తాని తాని వినశ ప్రదక్షిణ పదే పదే నమో నమో గణేషాయ నమస్తే విశ్వపిణే నిర్విఘ్నం కురుమే కార్యం నమామి கஜானன அகஜான பகம் கஜான அஹர்னிஷம் அனைதந்தம் பத்தம் ஏகதந்தம் உபாஸ்மே சிதிவியகா நம நமஸிங் அனந்தோடி பிரதட்சிணமாரா சமர்ப்பே நமஸ்காரம் பண்ணிங்க மெல்ல எழுந்துருங்க ரெண்டு புஷ்பத்தை கையில் எடுத்துக்கங்க சொல்லுங்க விநாயக வரம் தேகி மகாத்மன் மோதகப்பிரியா பிரியா அவிக்னம் குருமே குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வா விக்னேஸ்வராய நம சித்திவிநாயகாய நம பிரார்த்தனான் சமர்ப்பீ புஷ்பத்தை சுவாமிகிட்டே போட்டுருங்க அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை பண்ணுறவர் உட்காந்துங்க ரெண்டு அக்ஷயம் எடுத்துங்க ரெண்டு ரெண்டாக சுவாமிகிட்டே போடுங்க सिद्धि विनायकाय नम छपयामी स्वामी मेरा चाँम समर्पयामी व्यजन सामर्पयामी गीत श्रावृत्यम दर्शयामी वाद्यम घोषयामी आंदोलि समर्पयामि समस्त राजोपचार पूजा समर्पयामि अनया पूजया सिद्धि विनायक प्रियता अभीटे मतबड़ी अक्षय मोबात पड़ूंग मोबाते अक्षय मोबाते समस्त दुरीद क्षय द्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम अद्यपूर्वोक्त एवं गुण विशेषेण विशिष्टायाम अस्याम चतुर्थ्याम शुभदिथ श्री परमेश्वर प्रीत्यर्थम श्री சித்தி விநாயக பூஜாபல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் க்ஷீர அர்க்ய பிரதானம் உபாயன தானம் ச கரிஷ்யே அப்படின்னு சங்கல் பண்ணிட்டு அக்ஷதி அந்த கிண்ணத்திலே போட்டு கையை ஆரம்பிக்குங்க ரஷ்ஷனியை புஷ்பமாக கையில் எடுத்துங்க பந்திரம் முடிச்சோடனே அக்ஷய புஷ்பத்தோட அந்த பாலை ஒரு உதனி கையில் எடுத்துகிட்டு அதை அப்படியே அர்கியம் மாதிரி விடணும் சரியா பக்கத்தில் பால் எடுத்து வச்சு பச்சை பால் பக்கத்தில் கை வச்சுங்க சொல்லுங்க கௌரிய மங்கள சம்பூத ஜேஷ்டஸ்வாமின்னு கணேஸ்வரா கிருஹான அர்கியம் மயாதத்தம் கஜபக் நமோஸ்துதேன் சித்தி விநாயகாய நம ஒரு துணியாக கையில் வாங்கிட்டு மூணு தடவை விடணும் இதமர்கியம் ஒரு தடவை கையில் ஜ பாலை விட்டு கீழே விடுங்க கிணத்து கிணத்துக்குள்ளே விடுங்க மறுபடியும் இதமர்கியம் இதமர்கியம் மறுபடியும் சுலோகம் சொல்லுங்க அர்க்கியம் கிரகான ஹேரம்பா ிப்பதாயம புஷ்பதமன்விதம் சிநாயயக்காய நம இம்லுங்க இம் இம மறுபடிய விநாயமஸ்து கந்த புஷ்பை யுதம் கிருகாண அகியம் மயா தம் சர்வாபீஷ்ட பிரதோபவ சித்திவிநாய நம இதம் மூணு ரூபா பால விட்டியலா இப்போ ஒரு இது திருத்தி நிறுத்துங்களா அனேன அர்கியப்பிரதானேன பகவான் சர்வாத்மக தத் சர்வம் சித்தி விநாயக பிரீயதா அந்த ஜலத்தை அப்படியே கிணத்துக்குள்ளேயே விட்டுருங்க தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து இதெல்லாம் விட்டேலா சரி பக்கத்தில் யாராவது பிராம்ணம் தானே தானம் கொடுக்கணும் அதனால் முதல்ல தத்தம் முன்னுங்கோ ஒரு வெத்தலவாக்கப்பட ஹிரண்ய எடுத்துக்கோ கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோகோ புண்ய பலதம் அதாந்திம் பிரயச்சமே இதம் வாயனம் சதக்ஷிநாகம் சதாம்பூலம் ஸ்ரீ சித்தி விநாயக பூஜாபல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் ஸ்ரீ சித்தி விநாயக பூஜாபல சாத் எத்கிஞ்சிது எத்கின்சுது ஹிரண்யம் பிராமணாய சம்பிரதே ஒரு தித்திரப்ப தீர்த்தம் உண்டுட்டு தீர்த்தத்துக்கு சாச்சுருங்க அப்படியே அதை தாம்பரத்தில் வச்சுருங்க யாராவது பிராமணாக வந்தானா அவளுக்கு கொடுங்கோ இல்லைன்னா தாம்பரத்தில் வச்சுருங்க அதை வச்சுட்டு அப்படியே சுவாமி நமஸ்கார பண்ணிங்கோ மந்திரீனா கிரியாகீனி சுரேஸ்வரயூஜித மைய பரிப்பூம் துதே அனைய பூஜைய ஸ்ரீ சிதிவிநாயகப்பீயதம் ஒரு ஆச்சமம் பண்ணிங்கோ அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ஆச்சமம் பண்ணிங்கோ மறுநாள் முன்னாள் சக்திக்கு மறுநாள் வந்து இந்த களிமண்ணாள பிள்ளையார் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளையாரை குளம் ஆறு கிணறு இதெல்லாம் போ அதில் போற்ற வேண்டியது அவ்வளோதான் இந்த பூஜையை யார் யார் பண்ணியிருக்கேனோ இந்த ரெக்கார்டை பார்த்து அவ யார் யார் பண்ணுறோ அவள் எல்லாருமே கீழே உள்ள நம்பருக்கு வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மெசேஜ் அமுச்சு விடுங்க என்னுடைய கீழே உள்ள நம்பருக்கு ஏன்னா எத்தனை பேர் இதை யூஸ் பண்ணுறான் நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன் அதனால் யார் யார் இந்த பூஜையை பார்த்து யூடியூப் இந்த வீடியோவை பார்த்து யார் யார் பண்ணுற இடவோ மாதிரி நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கீழே உள்ள நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க இல்லை மெசேஜ் பண்ணுங்க தேங்க்ஸ்